அசலாவே ஒரு தடை வந்தது, அதைத்தான் ஆற்றலால் ஜெயித்தார். அந்த மூணாவது தடை தான் என்னன்னா, சிம்ஹிகான்னு ஒருத்தி வரா, பெரிய அரக்கி, அவளுக்கு சாயாகிராகின்னு பேரு. அவன் நிழலை வச்சே ஆளை பிடிச்சிருவாளாம். இப்போ மத்தியான நேரம், கிட்டத்தட்ட மாலை நேரம் தான் ஹனுமான் இலங்கை நோக்கி பறக்கிறார். அப்போ ஹனுமானுடைய நிழல் கடல்ல விழருது. இந்த இவ என்ன பண்ணிட்டா, அந்த சிம்ஹிகாங்கிறவோ ஹனுமானுடைய நிழலை பிடிச்சாளாம். ஹனுமானால பறக்க முடியல, அப்படியே கீழே விழறார். வாயை பிளந்தா ஹனுமானை விழுங்கிட்டா. ஆனா அவ வயத்துக்குள்ள போன ஹனுமான் அவள் வயிற்றை கிழித்து கொண்டு அவள் குடலையே மாலையாக அணிந்து கொண்டு அந்த துஷ்டையான சிம்ஹிகாவை அழித்து கொண்டு வெளியில வந்தாராம். அந்த சிம்ஹிகா யாருன்னா அவ தான் ராகுவோட அம்மா. ராகு ராகுன்னு சொல்றோமே, அந்த ராகுவோட அம்மா தான் சிம்ஹிகா. இந்த இவ குடலெல்லாம் மாலையா போட்டுன்னு வந்தார் இல்லையா, அதன் அடையாளம் தான் பாருங்க, ஹனுமானுக்கு வடமாலைன்னு ஒன்று சாத்துறான். நான் குடல் மாலைக்கும் வடமாலைக்கும் என்னப்பா சம்பந்தம்னு கேட்குறேளா? ஒரு சின்ன விஷயம் இருக்குது சொல்கிறேன். இந்த குடல் மாலை அப்படியே போடலாமான்னா, குடல் நான் வெஜிடேரியன், அதை கொண்டு வந்து கோவிலில் அவருக்கு மாலையாக போட முடியாது. ஆனால் நான் வெஜிடேரியன் குடலில் பார்த்தா புரோட்டீன் அதிகமாக இருக்குது. அதுபோல் வெஜிடேரியனில் எதில் புரோட்டீன் ஜாஸ்தினா உளுந்தில் தான் புரோட்டீன் ஜாஸ்தி. அதனால தான் உளுந்தில் வடை பண்ணி இந்த வடை மாலைன்னு பின்னாடி சாத்திருக்கா பாருங்க. சாத்திட்டா ராகுவோட அம்மாவையே அழித்தவர். இனிமேல் ராகு கேது எந்த தோஷமும் நம்மளை ஒன்றும் பண்ணாது. ஆனால் நார்த் இந்தியாவில் பார்த்தேட்டா ஹனுமானுக்கு ஜாங்கிரி மாலை போடுறாவா. சவுத்தில் வடை மாலை அங்கே பரவாயில்ல, அதுவும் உளுந்து தான். அவளுக்கு ஸ்வீட்டு பிடிக்கும், அதனால உளுந்துல ஸ்வீட்டாக அவள் ஜாங்கிரி பண்ணி போடுறா. நமக்கெல்லாம் காரம் பிடிக்கும், அதனால உளுந்துல காரமாக வடை பண்ணி அவருக்கு மாலை போடுறோம். அதனால அது ஜாங்கிரியோ வடையோ உள்ளே இருக்கிற உளுந்து. அதனால அந்த குடல் மாலை அணிந்து கொண்டு சிம்ஹிகாவை அழித்தது போல நம் ராகு தோஷங்களை எல்லாம் அழித்து கொடுக்கக்கூடியவர் ஹனுமான்கிறத காமிக்கிறார்.